Hey hello guys, welcome to Bad Story two point zero. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி ப்ரெசென்ட்ல வெளிவந்த சைன்யா சல்மான் சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோன ரகு தாங்க காட்டுறாங்க. அவனை பார்த்தோன்னா சல்மான் கானோட ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுட்டு அதே இடத்துல ஒரு நாலு வாட்டி உட்காந்து எழுந்துட்டு, ஐயோ உங்களை மாதிரி எல்லாம் நான் எக்ஸசைஸ் பண்ண முடியாது, இதுக்கே எனக்கு தலை சுத்துது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் போது இப்போ அந்த இடத்துக்கு ஒரு ஆன்ட்டி வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக கார்த்திகிட்ட வந்துட்டு, நீ எங்க தான் போவ, உன்னை நான் ரெண்டு நாளா ரெண்டு முறை தேடிட்டு வந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும் போது, எதுக்காக என்ன தேட்ட வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எதுக்கு தேட்ட வருவேன், எனக்கு வளையல் போடுறதுக்கு தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆன்ட்டி உங்க சைஸ்க்கு வளையலே கிடையாது, அதுவும் உங்களுக்கு எத்தனை முறை போட்டாலும் அது உடஞ்சிருது தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நீ வளையல் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே நான் உங்களுக்காக புதுசாக சந்தையிலேருந்து வளையல் வாங்கிட்டு வந்து எண்ணெய் போட்டு போட்டு வர்றேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் வளையல் சேர்த்து வாங்கிட்டு வந்துரு, எங்க ரெண்டு பேர்த்தையும் நீயே போடு அப்படின்னு இவங்க ஒரு டபுள் மீனிங்கா பேசும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, ஆ புது மால் போல, அப்ப கண்டிப்பா நான் உங்களுக்காக நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியா அப்பனா அட்வான்ஸா இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவனுக்கு நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ சைக்கிள்ல வளையல்லாம் வித்துட்டு வந்துட்டே இருக்கும் போது இப்ப அங்க காட்டுக்குள்ள பார்த்தோன்னா ஒரு பொண்ணு உட்காந்துட்டு அவளோட தோழிக்கு கால் பண்ணிருப்பா. இவ ஏன் போனே எடுக்க மாட்றா, எங்க தான் போனாலே தெரியலையே அப்படின்னு இவ பேசிட்டே இருக்கும்போது இப்ப அங்க சைக்கிள்ல வந்தவன் என்ன பண்ணுவானா, அந்த பொண்ணு பக்கத்துல போவானா. உடனே இவனை பார்த்துட்டு, அட கார்த்தி நீயா, நீ எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆமா ஜிலேபி நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, என்னோட பேர் ஜிலேபி கிடையாது, என் பேர் ரேகா, நான் வந்து என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இவ சொல்லுவா. உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம ஆன்ட்டி என்ன சொன்னாங்கன்னா நீ ரொம்ப வலுக்கட்டாயமா போடுவியாமே, எவ்வளவு டைட்டா இருந்தாலும் சத்தம் போட போட நீ அதெல்லாம் கண்டுக்காம நல்லா போட்டுட்டே இருப்பியாமே அப்படின்னு சொல்லும் போது உடனே இவனே யோசிப்பானா, ஆஹா நம்மளை பத்தி அந்த ஆன்ட்டி நல்லா சொல்லியிருக்கு போல, அப்போ நம்மளுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணுவானா, டப்புன்னு அவளை கிஸ் பண்ணி மூடி ஏத்திட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இவ சொன்னதெல்லாம் வளையல பத்தி, ஆனா இந்த நாய் தப்பா நினைச்சிட்டு அவ கூட மேட்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அவளை வச்சு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தோன்னா இதுவெல்லாம் ஒரு கனவு தாங்க. அவன் உட்காந்துட்டே கனவு காணும் போது இப்போ இவனை கேட்பானா, அம்மா என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லுவானா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சரி எதுக்கு உட்காந்துருக்க, எனக்கு வளையல் போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது உடனே இவன் யோசிப்பானா, இந்த இடத்துல வளையல் போட்டேனா இப்போ ஒன்னுத்துக்கு யூஸ் ஆகாது, நம்ம சாயந்தர நேரத்துல அவளை கூப்பிட்டு வளையல் போட்டோன்னா நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இவன் என்ன சொல்லுவானா, உன்னை இப்போ போட முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் போட முடியாது, நீ நல்லா போடுவ இல்லையா அப்படின்னு அவ சொல்லுவாளா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, உன் அளவு வளையல் என்கிட்ட இல்ல, நான் இப்பதான் வாங்குறதுக்காக போறேன், சாயந்தரம் நீ குளிச்சுட்டு ரெடியாரு, சாயந்தரம் வந்து உனக்கு நான் போடுறேன், அதுவும் எண்ணெய் ஊத்தி போட்டா கரெக்டா போகும் அப்படின்னு சொல்லும்போது சாயந்தரமா அப்பனா ஓகே, அம்மா எதுக்காக குளிச்சுட்டு வர சொல்ற அப்படின்னு போய் கேட்பாளா. அதெல்லாம் நீ குளிச்சுட்டு வந்தனா இன்னும் ஈஸியா போகும், அதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு இவன் சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே அப்ப நான் ஆன்ட்டி கூட நைட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவளை சொல்லிடுவாளா.
இப்போ இவனும் சரி ஓகே நான் கிளம்புறேன்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வலையில வித்துட்டே வரும்போது இப்போ அங்கே ஒரு வீட்டில் பார்த்தோன்னா செம்மையாக ஒரு ஆண்டி உட்காந்துருக்கோங்க. அங்கே வந்துட்டு என்ன ராணிக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் என்னத்த சொல்றது, என் வாழ்க்கை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏன் அண்ணன் உங்களை சந்தோஷமா தானே பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது உங்க அண்ணன் சந்தோஷமா தான் பண்றாரு, அன்னைக்கு நீ ஒரு எண்ணெய் கொடுத்த தெரியுமா, அந்த எண்ணெய் போட்டதுல இருந்து என்னை வச்சு செம்மையா பண்ணிட்டே இருக்காரு, நானும் என்ன பண்றது அவருக்கு ஈடு கொடுத்து தான் பண்றேன், ஆனா என்ன முடியல, அன்னைக்கு ஒரு நைட் என்ன தம்மா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிளாஷ்பேக் போகும்போது அங்க பார்த்தோன்னா அவரை வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாருங்க. இப்படியே இவ்வளவு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அவன் என்ன பண்ணுவானா, எனக்கு முன்பக்கம் பண்ணி ரொம்ப போர் அடிக்குது, நான் பின்பக்கமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பண்ணும்போது அவளும் இதெல்லாம் வேணாம் எனக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நீ பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவளை வெறியா பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல வெறியா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோ நம்ம சீக்கிரமா பார்த்துடலாங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister P J. Thank you guys.